என்னதான் இதற்கு மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் அவை தற்காலிக நிவாரணத்தை மட்டுமே வழங்குகிறது. இருப்பினும் இந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இந்த பிரச்சனைகளில் இருந்து முற்றிலும் நிவாரணம் பெற நமது வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறை மாற்றங்களை பின்பற்றுவது முக்கியமானது என்று ஆயுர்வேத மருத்துவர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து வினோபா பாவே பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை இளங்கலை பாம்ஸ் பட்டம் பெற்ற ஆயுர்வேத மருத்துவரான வி.கே. பாண்டே கூறியதாவது: இன்றைய காலகட்டத்தில் தோல் நோய்கள் பலரை பாதிக்கின்றன. அதாவது சிறிய அரிப்பு கூட ரிங்வோர்ம் போன்ற கடுமையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. அரிப்பு ஏற்படுவதற்கான காரணங்கள்: அசைவ உணவை அதிகமாக சாப்பிடுவதால் உடலின் செரிமான திறனை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் சரும பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கொள்வது, குறிப்பாக சர்க்கரை பானங்கள் மற்றும் குளிர் பானங்களை அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் தோல் ஒவ்வாமைகளுக்கு வழிவகுக்கிறது. வைட்டமின் டி அல்லது அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் குறைபாடுகள் ஆனது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துகின்றன. இதன் காரணமாக தொற்றுகள் மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிகமாக உணவு சாப்பிட்ட பிறகு உடல் ரீதியான செயல்பாடு இல்லாமல் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பது, படுப்பது போன்ற செயல்களை செய்வதால் இயற்கையாகவே வியர்வை மூலம் நச்சுகள் வெளியேறும் செயல்முறையை தடுக்கிறது. இதனால் தோல் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. சரும பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று டாக்டர் வி.கே. பாண்டே அறிவுறுத்தியுள்ளார். 1. உலர் பழங்களை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். 2. சர்க்கரை உணவை எடுத்துக் கொள்வதை கட்டுப்படுத்துங்கள். 3. அசைவ உணவை குறைவாக எடுத்துக் கொள்ளுங்கள், அதாவது வாரத்திற்கு ஒரு முறை சாப்பிடுங்கள். 4. தினசரி உடற்பயிற்சியில் ஈடுபடுதல். 5. 3 முதல் 4 லிட்டர் வரை தண்ணீர் குடித்தல். 6. சரியான முறையில் சுகாதாரத்தை பராமரித்தல். இந்த முறைகளை குறைந்தது ஒரு மாதத்திற்கு பின்பற்றினால் குறிப்பிடத்தக்க பலன்களை தரும் என்று டாக்டர் வ.